கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்று எட்டு. அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும். புலம்பல் மூன்று இருபத்தி மூன்றில் வாசிக்கிறோம். கர்த்தருடைய கிருபை காலைதோறும் புதியவைகள். தாவீது அதிகாலமே கர்த்தரை தேடினார். தாவீதின் மேல் கர்த்தருடைய கிருபை இருந்தது. நாமும் கர்த்தரை அதிகாலையில் தேடும்போது அவருடைய கிருபை நம்மேல் இருக்கும். அவருடைய கிருபை நம்மை நிர்மூலமாகாமல் பாதுகாக்கும். அவருடைய கிருபை நம்முடைய பலவீனத்திலே நம்மை பலப்படுத்தும். பூமிக்கு வானம் எவ்வளோ உயரமாய் இருக்கிறதோ அவருடைய கிருபையும் அவருக்கு பயப்படுறவர்கள் மேல் அவ்வளோ பெரிதாய் இருக்கிறது. நாம் அதிகாலையில் கர்த்தரை துதிக்கும்போது அவருடைய கிருபையை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அவருடைய கிருபை நமக்கு என்றும் உள்ளது. அவருடைய கிருபை நம்மை தொடரும். நாம் அவருடைய கிருபையில் நிலைத்திருக்க அதிகாலமே அவர் சமூகத்தை தேட வேண்டும். இயேசு கிறிஸ்து தேவ கிருபையிலே விருத்தியடைந்தார். இயேசு அதிகாலமே ஜெபம் பண்ணினார். அவர் கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். இயேசு கிறிஸ்துவின் பரிபூர்ணத்தினால் நாம் எல்லோரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். இயேசுவின் மூலம் கிருபை நமக்கு கிடைத்தன. இயேசுவின் வாயிலிருந்து கிருபையுள்ள வார்த்தைகள் புறப்பட்டன. ஆம் பிரியமானவர்களே, நாமும் அவருடைய கிருபையுள்ள வார்த்தையை கேட்க அதிகாலமே அவரை தேட வேண்டும். அவர் நம்மை காலைதோறும் எழுப்புவார். நாம் கேட்கும்படி நம் செவியை கவனிக்கச் செய்வார். இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல அவருடைய கிருபை நமக்கு உதவி செய்யும். அவரை நம்பியிருக்கும்போது அவருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளும். நம்மை சூழ்ந்து சத்துருக்கள் இருக்கலாம், ஆனால் நாம் பயப்பட வேண்டியதில்லை. நாம் கர்த்தரை அதிகாலமே தேடும்போது அவருடைய கிருபை நம்மை தாங்கி வழி நடத்தும். அவருடைய கிருபை நம்மை விட்டு விலகுவதில்லை. கர்த்தரை நாம் அதிகாலையிலே தேடும்போது அவருடைய கிருபையை நாம் பெற்றுக்கொள்வோம். அவருடைய கிருபை நம்மை திருப்தியாக்கும். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூன்று எட்டிலே வாசிக்கிறோம். அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும். கர்த்தர்தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.